சமீப காலமா இந்த வெளியாகிற பெரும்பாலான திரைப்படங்கள்ல வந்துட்டு தயாரிப்பது, விநியோகிப்பது இந்த மாதிரி பணிகள் எல்லாம் வந்துட்டு ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திரையுலகத்தை மொத்தமா ஒரு நிறுவனத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டுதான் வந்துட்டு எல்லாரும் மேடையில பேசுறாங்க. அஹ் குறிப்பா விஜய் வந்துட்டு பேசுறத பார்க்க முடியுது.
ஒரு ஆறு மாசம் முன்னாடி எங்களுக்கு வாக்குறுதியெல்லாம் கொடுக்கப்பட்டது, எல்லா சங்கங்களும் சேர்ந்து வச்சு பண்ணாங்க. இப்ப மறுபடியும் அந்த சங்கங்களை மீட்டிங்காக கூப்பிட்டு நாங்க இதை பத்தி கேட்டபோது, இல்ல இல்ல அவர் வந்து இப்போ வேற ஒரு படம் இட்லி கடைன்னு ஒரு படம் நடிக்கிறாரு, ஆகாஷ் பாஸ்கரன் அவருடைய ப்ரொடக்ஷன்ல நடிக்கிறாரு, அஹ் அதனால நீங்க எதுவும் பண்ண முடியாது, மேலிடத்து உத்தரவு அப்படின்னு சொல்லி ஒருவர் சொன்னதாக அவங்க அந்த கடிதத்துல எழுதியிருக்காங்க.
ஓகே.
அப்போ மேலிடத்து உத்தரவுனா என்ன? இதுதானா?
இந்த சினிமா பைரசி அப்படின்றது வந்துட்டு இந்த தொடர்ந்து திரைத்துறையில ஒரு பெரிய சிக்கல் இருந்துட்டு வருது, ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்றத பார்க்க முடியுது. இந்த பைரசிய ஒழிக்க முடியுமா?
ஆஹ் நேத்தி வந்து சல்மான் கானோட சிக்கந்தர் படம் வெளியாயிருக்கு. ஆனா அந்த படம் வந்த உடனே வந்து ஹெச்டி பிரிண்ட் வந்தாச்சு. தமிழ்நாட்டுல தென்னகத்துல சவுத் இந்தியால மட்டும் ரிலீஸ் பண்ணீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வரல. எப்போல்லாம் அவங்க ஹிந்தி டப்பிங் ரைட்ஸ் கொடுக்குறாங்களோ அப்போல்லாம் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்றாங்க.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சமீப காலமா இந்த வெளியாகிற பெரும்பாலான திரைப்படங்கள்ல வந்துட்டு தயாரிப்பது, விநியோகிப்பது இந்த மாதிரி பணிகள் எல்லாம் வந்துட்டு ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திரையுலகத்தை மொத்தமா ஒரு நிறுவனத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டுதான் வந்துட்டு எல்லாரும் மேடையில பேசுறாங்க. அஹ் குறிப்பா விஜய் வந்துட்டு பேசுறத பார்க்க முடியுது. இப்ப இந்த திரைத்துறையே கட்டுப்படுத்தும் இடத்துலதான் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இன்னைக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் நினைக்கிறேன் அப்படின்றத விட எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நான் வந்து போயிட்டு ஒரு படம் விநியோகம் பண்ணியோ நான் ப்ரொடியூஸ் பண்ணவோ பண்ணல. நான் ஒரு ஆக்டர், அவ்வளவுதான். ஓகே, படங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆலோசகரா இருக்கேன்.
ஓகே.
என்ன ஆலோசனை கேட்கும்போது நான் போய் ஆலோசனை சொல்லிட்டு வருவேன், எழுதி தருவேன், நடிச்சுட்டு வருவேன், இவ்வளவுதான் என்னுடைய வேலை. ஆனா இப்ப தயாரிப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளர் கவுன்சில்லயே இன்னைக்கு வந்து ஒரு லெட்டர் ஒண்ணு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன்ஸ், அவங்க ஃபைவ் ஸ்டார் மூவிஸ்ல இருந்து ஒரு லெட்டர், அவங்க அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணோ யாரோ ஒரு தலைமை நிர்வாகியோ யாரோ ஒருத்தர் லெட்டர் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து எங்களுக்கு தனுஷ் கால் ஷீட் கொடுக்கல, நாங்க ஒரு ஆறு மாசம் முன்னாடியே இதை கம்ப்ளைண்ட் பண்ணோம், அந்த நடிகர் வந்து எங்களுக்கு கால் ஷீட் கொடுக்கல, எங்ககிட்ட பணம் வாங்கிட்டு கால் ஷீட் கொடுக்காம இருக்காரு, கால் ஷீட் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாசம் முன்னாடி எங்களுக்கு வாக்குறுதியெல்லாம் கொடுக்கப்பட்டது, எல்லா சங்கங்களும் சேர்ந்து வச்சு பண்ணாங்க.
ம்.
இப்ப மறுபடியும் அந்த சங்கங்களை மீட்டிங்காக கூப்பிட்டு நாங்க இதை பத்தி கேட்டபோது, இல்ல இல்ல அவர் வந்து இப்போ வேற ஒரு படம் இட்லி கடைன்னு ஒரு படம் நடிக்கிறாரு, ஆகாஷ் பாஸ்கரன் அவருடைய ப்ரொடக்ஷன்ல நடிக்கிறாரு, அதனால நீங்க எதுவும் பண்ண முடியாது, மேலிடத்து உத்தரவு அப்படின்னு சொல்லி ஒருவர் சொன்னதாக அவங்க அந்த கடிதத்துல எழுதியிருக்காங்க.
ஓகே.
அப்போ மேலிடத்து உத்தரவுனா என்ன? இதுதானா? இதுதான் நீ இப்ப நீங்க சொல்ற விஷயம் தானா?
ஓ.
மேலிடத்து உத்தரவு அப்படிங்கிறது அதுதானா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு கேள்வியா இருக்கு.
ம்.
இன்னைக்குதான் அந்த லெட்டர் இஷ்யூ ஆகி வெளியில வந்திருக்கு இன்னைக்கு.
ஓகே.
அதுக்கு என்ன சொல்ல போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல.
ஓகே.
ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ ஆஹ் நிறைய பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர்கள்லாம் வந்து நிறைய ஹீரோஸுக்கு போய் பணம் கொடுக்குறாங்க. பணம் கொடுத்துட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா கால் ஷீட்டே இல்லை, இன்னும் டூ இயர்ஸ் கால் ஷீட் கிடையாது அப்படின்றாங்க. ஏன் நீங்க பணம் கொடுத்துருக்கீங்களே, ஏன் கால் ஷீட் இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு தெரியல. அவர் கால் ஷீட் இல்லைன்றாரு அப்படின்னு. ஏன் உங்களால தட்டி கேட்க முடியல, நீங்க தான் கவுன்சில்ல தானே இருக்கீங்க அப்படின்னா அதை எது தடுக்குது, யார் அவங்களுக்கு ஆதரவா இருக்காங்க, என்ன அப்படின்றது தெரியல.
தெரியல. ஓகே.
இந்த விஷயம்லாம் வந்து இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வெளில வந்தாதான் தெரியும் என்ன என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதான். உம்
ஓகே ஓகே சார். கடைசியா ஒரு கேள்வி சார். இந்த சினிமா பைரசி அப்படின்றது வந்துட்டு இந்த தொடர்ந்து திரைத்துறையில ஒரு பெரிய சிக்கல் இருந்துட்டு வருது, ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்றத பார்க்க முடியுது. இப்ப இந்த பைரசி போயிடுச்சு, பைரசி போயிடுச்சுன்னு சொல்லலாம். பல நல்ல படங்கள் வந்துட்டு வசூல் ரீதியாவும் சரி, திரைக்கதை ரீதியாவும் சரி, தியேட்டர்ல ரொம்ப நாள் ஓடும் போது இந்த சினிமா பைரசி எந்த அளவுக்கு அந்த படங்களையும் படத்துல வேலை செய்தவங்களையும் பாதிக்குதுன்னுட்டுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்ப இருந்தாலும் நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, இந்த பைரசிய ஒழிக்க முடியுமா? ஏன்னா இது தொடர்கதையா இருக்க என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? என்ன செஞ்சா இந்த பைரசிய ஒழிக்க முடியும்?
வந்து நாங்க கபாலி சமயத்திலேயே நான் ரெண்டாயிரத்தி பதினாலு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் மீட்டிங்ல என்னை பேசுறதுக்காக கூப்பிட்டாங்க.
ம்.
நான் அப்ப பெங்களூர்ல இருக்கேன்.
ஓகே.
பெங்களூர்ல இருந்து இங்க வந்து காப்பிரைட் இன்ஃபிரிஞ்ச்மெண்ட் நடக்குது, அதை எப்படி ஒழிப்பது, என்னென்ன நடவடிக்கை எடுக்கலான்றதை பத்தி நான் பேசினேன்.
ம்.
அப்போ கலைப்புலி தானு அவர்கள் தலைவரா இருந்தாரு.
ம், ம். ஓகே.
அப்போ எல்லாருமே விஷால் வந்தாரு, கார்த்தி வந்தாரு, அஹ் ராதாரவி சார் வந்தாரு, சத்யஜோதி தியாகராஜன் சார் வந்தாரு, பார்த்திபன் வந்தாரு. இந்த மாதிரி நிறைய திரைத்துறையை சேர்ந்த தயாரிப்பாளர்கள் அவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
ம்.
எல்லாருமே வந்து அந்த இதை அட்டன் பண்ணி எல்லாருமே இது வந்து பண்ணணும் அப்படின்னு ஒரு தீவிரமா இது பண்ணோம். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல கபாலி படம் எடுத்துட்டு இருக்கும்போது தானு சார் என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து இந்த பைரசிக்கு எதிராக நம்ம நடவடிக்கை எடுக்கணும், ஆஹ் ஏன்னா இந்த படம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய செலவு பண்ணி நிறைய பேரு உழைச்சு அந்த படத்தை எடுக்கிறோம், உடனே போட்டுடுறாங்க அப்படின்னு சொல்லி அதனால என்ன பண்றது அப்படின்னு அந்த பைரசிக்காக நாங்க வந்து ஒரு நான் தான் ஒரு ரிட் பெட்டிஷன் ஒண்ணு போட்டேன்.
ம்,
கலைப்புலி தானு சார்பில் ஒரு ரிட் பெட்டிஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜூலை மாதம் ஆஹ் பதினாலு பதினஞ்சு வாக்கு இருக்கும் சுமார். அந்த சமயத்துல போட்டு பதினாறாம் தேதியோ என்னமோ அது வந்து வந்தது, ஹைகோர்ட்ல ரிட் பெட்டிஷன் வந்தது. அப்போ நாங்க ஆஜராகி இந்த நீங்க சொல்ற தகவல்கள்லாம் இன்னும் டீட்டெயில்டா எடுத்து சொன்னோம்.
ம்.
ஒவ்வொரு ஒரு படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு வாரத்துல அது வெளியான உடனே வெளில பைரேட்டட் வெர்ஷன் வந்ததுன்னா அவங்களுக்கு எவ்வளவு நஷ்டமாகுது, எத்தனை பார்வையாளர்கள் அதை பார்த்துருக்காங்க, அந்த பார்வையாளர்கள்ல ஒரு இருபது சதவீதம் பேர் தேட்டருக்கு போயிருந்தா கூட இவங்களுக்கு எவ்வளவு வசூல் வந்திருக்கும், ஒரு டிக்கெட்டு நூத்தி ரூபா இருநூறு ரூபான்னு போட்டீங்கன்னா எவ்வளவு டிக்கெட் வந்திருக்கும்னு பார்த்தபோது அப்போ தில்லுக்கு துட்டுன்னு ஒரு படம், சந்தானம் படம் ஒண்ணு வந்திருந்தது.
ம். ம்.
அந்த படம் வந்து நாங்க கால்குலேட் பண்ணி இந்த படம் சுமாராக இந்த படம் பைரசினால ஒரு பத்து கோடி இழந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு இது கொடுத்தோம்.
ஓகே.
பத்து அந்த மாதிரி நாங்க நிறைய படங்களுக்கு ஒவ்வொரு படத்துக்கும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் கொடுத்து அங்க அப்போ இருந்த உயர்நீதிமன்றத்துல நீதிபதி கிட்ட இதெல்லாம் சப்மிட் பண்ண போது அவரு நான் என்ன செய்யணும், என்ன ஆர்டர் கொடுக்கணும்னு கேட்டாரு. நாங்க சொன்னோம் இந்த மாதிரி வந்து இந்த படங்கள்லாம் வந்து வெளிவருதுன்னா யாரோ ஒருத்தர் காப்பி ஒரு பிரிண்ட் கிடைச்சு அவர் வந்து எடுத்து இதை போடுறாரு. ஆனா எப்படி போடுறாரு, அதை அதை போடும்போது ஒரு வெப்சைட் மூலமா போடும்போது அது ஒரு இன்டர்நெட் மூலமா தான் வெளியில வருது.
ம்.
இன்டர்நெட் உதவி இல்லாம நீங்க அதை பார்க்க முடியாது. அப்போ இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்தியால நூத்தி எழுபத்தி ரெண்டு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் இருந்தாங்க.
ஓகே. ம்.
அந்த நூத்தி எழுபத்தி ரெண்டு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்க்கும் பைரேட்டட் இது எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லி இவங்க TRAI telecom regulatory authority of India வந்து அவங்க கிட்ட அக்ரிமெண்டே போட்டிருக்காங்க.
ஓகே.
அந்த அக்ரிமெண்ட்டை சுட்டி காட்டி யாராவது இந்த படத்தை இந்த மாதிரி இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் மூலமா போட்டாங்கன்னா அந்த இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் உடனடியா அந்த படத்தை பேன் பண்ணணும், அதுல அதை பிளாக் பண்ணணும். அதை பிளாக் பண்ணணும், அது அவங்களோட பொறுப்பு.
ஓகே.
அப்படி பண்ணலைன்னா அவங்க லைசன்ஸை நீங்க கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்க இருபத்தி எழுபத்தி ரெண்டு சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்க்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சு மத்திய அரசு ministry of electronics, ministry of information broadcasting இவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு எல்லாருக்கும் சம்மந்தப்பட்டவங்களாம் நோட்டீஸ் அனுப்பிச்சு எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
ரிட் பெட்டிஷன்ல ஆர்டர் கொடுத்தாரு.
ஓ ஓகே.
இந்த ஆர்டர் கொடுத்த ஆர்டரை நாங்க எடுத்துட்டு போய் நூத்தி எழுபத்தி ரெண்டு சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்க்கு எதிராக இருக்கிற ஆர்டரை எடுத்துட்டு போய் நாங்க மத்திய அமைச்சர், அப்போ மினிஸ்ட்ரி ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ்ல ஒரு மினிஸ்டர் இருந்தாரு, எனக்கு பேர் ஞாபகம் இல்லை இப்போ, நானும் வெங்கட்னு ஒருத்தர் இருந்தார், வெங்கட் சுபான்.
ம்.
நாங்க ரெண்டு பேரும் போய் டெல்லிக்கு போயிட்டு அதை கொண்டு போய் அந்த ஹைகோர்ட்டோட ஆர்டரை போய் அவர் கொடுத்து அந்த இதுக்கும் கொடுத்து நீங்க வந்து இந்த கபாலி படம் வெளியே வரும்போது வெளியே வராது பாத்துக்கணும் அப்படின்னு இதெல்லாம் பண்ணி கோரிக்கையெல்லாம் வச்சோம். அப்போ அந்த மினிஸ்டர் இது இவ்வளவு பெரிய ப்ராப்ளமா இருக்கு, நாங்க நிச்சயமா ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறோம், இப்போதைக்கு இன்னைக்கு எப்படி நடவடிக்கை அந்த ஆக்ஷன் வந்து நான் கவ டிபார்ட்மெண்ட்ல சொல்றேன்னாரு.
ஓகே.
ஆனா நாங்க சொல்றது வந்து முதல் நாள் இருபத்தி ஓராம் தேதியோ என்னமோ படம் ரிலீஸ் கபாலி, இருபத்தி இருபதாம் தேதி நாங்க டெல்லியில இருக்கோம்.
ம்.
இருபதாம் தேதி அஞ்சு மணிக்கு அவங்க ஆபீஸ் க்ளோஸ்டு சார், நாளைக்கு காலையில தான் ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்றாங்க.
ஓகே.
நாளைக்கு மார்னிங் எங்களால ஆக்ஷன் எடுக்க முடியுன்றாங்க.
ம்.
நாங்க அங்கேருந்து விமானத்துல திரும்பி வந்துட்டோம். காலையில நாலு மணிக்கு கபாலி படத்தை போட்டாங்க. படமே ஆறு மணிக்கு தான் வெளில வருது.
Okay, okay sir.
So இப்படி ரிட் பெட்டிஷன் வாங்கி மினிஸ்டர்கிட்ட கொடுத்தும் அந்த சம்பவம் நடந்தது. ஆனால் அந்த விஷயம் வந்து அப்பதான் தீப்பத்தி கொஞ்சம் எரிய ஆரம்பிச்சது அப்பதான். உம் அதுதான் வந்து அது என்ன பண்ணாங்க, அதை வந்து தீவிரமா ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் பண்ணி ஒரு ஆறு ஏழு மாசம் முன்னாடி ஒரு சினிமாட்டோகிராபிக் அமெண்ட் ஆக்ட்ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க.
ம், ம்.
இந்த மாதிரி பைரேட்டட் வெர்ஷன் வந்து யாராவது போட்டாங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து பல ஆண்டுகள் ஜெயில் தண்டனை, பிளஸ் வந்து ஒரு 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 தடவை போட்டான்னா இவ்வளவு ரூபா, இவ்வளவு தடவை போட்டான்னா இவ்வளவு வியூஸ் தானே இவ்வளவு அப்படின்னு போட்டு கிட்டத்தட்ட வந்து இருபது கோடி ஐம்பது கோடி வரைக்கும் கூட ஃபைன் போகும்.
ம். ம். Okay.
அந்த மாதிரி வந்து ஒரு சட்டம், ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து அன்னைக்கு நாங்க செஞ்ச காரியத்துக்கான ஒரு சின்ன வெற்றின்னு நாங்க நினைக்கிறோம்.
Okay sir. Okay, okay. கண்டிப்பா.
தான். ஆனா இப்பவும் நான் என்ன சொல்றேன், ஆஹ் நேத்தி வந்து சல்மான் கானோட சிக்கந்தர் படம் வெளியாயிருக்கு, ரம்ஜானுக்காக வந்திருக்கு.
ஆமா.
ஆனா அந்த படம் வந்த உடனே வந்து ஹெச்டி பிரிண்ட் வந்தாச்சு.
ம். வந்துடுச்சு. ம்.
வந்தாச்சு. அது எவ்வளவு பெரிய படம், கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு கோடி செலவு பண்ணி அந்த படத்தை எடுத்திருக்காங்க. உலகம் முழுக்க ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தோட ஹெச்டி பிரிண்ட் வந்தாச்சு. இதை பத்தி என்னுடைய ஃபாரின்ல இருக்கிற ஒரு நண்பர் சொன்னாரு. அவரு சொன்னாரு, இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னாக்க, தமிழ்நாட்டுல தென்னகத்துல சவுத் இந்தியால மட்டும் ரிலீஸ் பண்ணீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வரல, எப்பெல்லாம் அவங்க ஹிந்தி டப்பிங் ரைட்ஸ் கொடுக்குறாங்களோ அப்பெல்லாம் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்றாங்க. சோ யாரும் அங்கேயே லீக் பண்றாங்க அப்படின்ற மாதிரி.
ஓகே, ஓகே.
சோ வந்து நம்ம எங்கேருந்து லீக், முந்திலாம் என்ன சொன்னாங்கன்னாக்க, ஃபாரினுக்கு பிரிண்ட் போச்சு அப்படின்னா ஃபாரின்ல இருந்து லீக் ஆகுது அப்படின்னாங்க.
புரியுது சார். சரி.
ஃபாரின் பிரிண்ட் போய் தானே ஆகணும், வெளிநாட்டுல படத்தை ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஆமா.
ஃபாரின்ல பண்ண, இப்ப ஃபாரின் இல்ல, இங்கேயே இந்தியில தென்னிந்தியாவை தாண்டி போனாலே இருக்குன்றாங்க.
இங்கேயே.
அப்போ கண்டிப்பா மத்திய அரசு இதுக்கு நிச்சயமா ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும் இதுக்கு. ஏன்னா சினிமான்றது ஒரு முக்கியமான இண்டஸ்ட்ரி.
கண்டிப்பா.
அதுல அது உள்ளுக்குள்ள சில இருக்கிற சில அரசியலோ பஞ்சம் அதெல்லாம் நீங்க பாத்துக்கலாம்.
அதெல்லாம் விட்டுறலாம். ஓகே.
பைரசின்றது வந்து படம் எடுக்கிறவங்க எவ்வளவு அஃபெக்ட் ஆறாங்க அவங்க. ஒரு படம்
ம். எத்தன பேரோட வாழ்வாதாரம் சார் அது.
ஒரு படம் பாருங்க, ப்ரீ ப்ரொடக்ஷன் மூணு மாசம், ப்ரொடக்ஷன்ங்கிறது ஆறுல இருந்து ஒன்பது மாசம், அதுக்கப்புறம் another three to six months வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன், இதெல்லாம் பண்ணி ப்ரமோஷன் எல்லாம் பண்ணி ஒரு படம் வெளிவரத்துக்கு ஒண்ணுல இருந்து ஒன்றரை வருஷம் ஆயிடுது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
பத்துல இருந்து பதினெட்டு மாசம். அது ஒரு சின்ன படமா இருந்தா பன்னெண்டு மாசம், ஒரு பெரிய படமா இருந்தா ஈஸியா பதினெட்டு மாசத்துல இருந்து இருபத்தி நாலு மாசம் ஆகுது, ரெண்டு வருஷம் வரைக்கும் ஆகுது. ரெண்டு வருஷம் கழிச்சு வர படம் ஜஸ்ட் லைக் that leak ஆயிடுது ஒரே செகண்ட்ல.
ஒரே செகண்ட்ல.
எல்லாரும் பார்த்து அது எவ்வளவு நஷ்டம் அப்படின்றது பாருங்க. நீங்க இதை தீ இதை இது என்னுடைய ஐடியா என்னன்னாக்க, இ- இ- இதெல்லாம் இதனால பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் அத்- அத்தனை ஹீரோஸும், தமிழ்ல உள்ள ஹீரோ, தெலுங்குல உள்ள ஹீரோ, மலையாளத்துல உள்ள ஹீரோ, ஹிந்தியில உள்ள ஹீரோ, அத்தனை ஹீரோஸும் போயிட்டு அஹ், பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சா இதுக்கு ஒரு வழி பிறக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கை.
ம். ஓகே.
ஏன்னா எல்லா சினிமால இருந்து ஒரு பத்து ஹீரோ வந்து அவர் அவருக்கு முன்னாடி நிக்கிறாங்க, அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்கன்னா அவர் கண்டிப்பா என்ன விஷயம் ஏதுன்னு பாப்பாரு.
ஓகே.
ம். அவருடைய போய் நீங்க இந்த மாதிரி பண்ணணும், எங்களுக்கு நான் ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கும், எங்களோட படங்கள்லாம் லீக் ஆகுது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஏன்னா அவர் படம் லீக் ஆனான்னா என் படம் லீக் ஆனான்னு. ஆனா இந்த ஹீரோக்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து போகணும். ஏன்னா இது வந்து யாரோட ப்ராப்ளமும் அப்படின்னு நினைக்க கூடாது. இன்னைக்கு சல்மான் கான் படம் தானே லீக் ஆச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாளைக்கு வேற ஒருத்தரோட படம் லீக் ஆகும். அதனால எல்லாருமே சேர்ந்து, முக்கியமானவர்கள் எல்லாரும் சேர்ந்து டெல்லிக்கு போயிட்டு film chamber president, producer council president, director இயக்குனர் சங்க பிரசிடென்ட், நடிகர் சங்கத்துல பொதுச் செயலாளர், தலைவர், இவங்க பிளஸ் நடிகர்கள், இவங்க எல்லாம் திரட்டி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பேர் அவங்க போயிட்டு பிரதமரோட அலுவலகத்துக்கு போயிட்டு அதுல ஒரு எல்லாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க, ஒரு ரெப்ரசன்டேட்டிவா ஒரு பத்து பேர் வாங்க அப்படிம்பாங்க.
ஓகே, ஓகே.
நீங்க முக்கியமான பத்து பேரை தேர்ந்தெடுத்து ஒரு கோரிக்கையை கொடுங்க.
ம்.
கொடுத்துட்டு ஒரு ஹால்ல உட்கார வச்சாங்கன்னா எல்லாரும் எழுந்து நாங்க எல்லாரும் இதை ஆதரிக்கிறோம், நாங்க வந்து இதுக்காக தான் வந்திருக்கோம், உங்களை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லுங்க.
ஓ.
ஒரு ஒரு ஃபியூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஒரு ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதை பண்ணினீங்கன்னா கண்டிப்பா பிரதமரோட அட்டென்ஷனுக்கு இது வரும். அவங்க நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுக்கிற ஒரு நிலைமை வரும். அதுக்கு நிறைய வழிகள்லாம் இருக்கு டெக்னிக்கலா. அது வந்து இங்கே சொல்ல முடியாது. நம்ம நம்ம ஊரை சேர்ந்தவங்களே வந்து நல்ல நல்ல தொழில்நுட்ப ஆட்கள்லாம் வந்து வெளிநாட்டுல நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. அவங்கெல்லாம் அவங்களெல்லாமே ஆலோசனை கேட்டு இவங்களெல்லாம் கொண்டு வந்து கண்டிப்பா இதை செய்யலாம். நம்ம செய்யணும்னு மனசு இருந்தா செய்யலாம். இது என்னுடைய கோரிக்கை. நான் வந்து எல்லா சங்கங்களுக்கும் சொல்றேன், நீங்களும் பத்திரிகையாளர் நீங்களும் போய் சொல்லலாம். இதுதான் என்னுடைய கோரிக்கை.
கண்டிப்பா.
இதுதான் வழி, இதுதான் கடைசி வழி. இதை பண்ணானா பண்ணலாம். உம்
கண்டிப்பா சார். இப்போ நீங்க நம்ம பேசுற திரைப்படங்கள்ல விஷயங்கள்ல வந்துட்டு இன்னொரு விஷயம் இருக்கு சார். இப்ப தமிழ் திரைப்படங்களை விட மலையாள திரைப்படங்கள்ல கதைகள் வந்துட்டு அந்த கட்டமைச்சு ஒரு படமா எடுப்பதுல வந்துட்டு ரொம்ப வெற்றி பெற்றிருக்குன்னுட்டுன்னு பார்க்க முடியுது, எல்லா படங்களுமே சரி. அதே போல பிற மொழி நடிகர்களை வந்துட்டு மலையாள திரையுலகம் பயன்படுத்திக்கிறாங்க. அந்த அளவுக்கு கூட வந்துட்டு தமிழ் திரையுலகத்துல பயன்படுத்த தவறுவதையும் பார்க்க முடியுது. இப்ப இந்த மலையாளம் மட்டும் இல்ல, பிற மொழிகள்ல கிடைக்கிற வெற்றியும் வந்துட்டு தமிழுக்கு கிடைக்கிறது இல்ல அப்படின்றதான் வந்துட்டு தொடர்ந்து ஒரு சிக்கல் இருப்பதை பார்க்க முடியுது. இப்ப தெலுங்குல Pan India படங்கள் வெளியிடுறது சாதனைகளை படைக்கும் போது அதே மாதிரியான ஒரு Pan India படங்களை தமிழ் திரையுலகத்துல இருந்து எடுக்கும் போது அது பெருமளவு மக்களை சென்று சேர்வதில்லை அப்படின்னுட்டும் பார்க்க முடியுது. இது என்ன ரீசன் நினைக்கிறீங்க சார் இதுக்கு?
இது ரெண்டும் வேற வேற விஷயம். ஃபர்ஸ்ட் நீங்க சின்ன படங்களை பத்தி சொன்னீங்க.
ம்.
இப்ப சின்ன படங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா மலையாளத்துல வந்து ஒரு சின்ன படம்னா ஒரு மூணு கோடி, அஞ்சு கோடி, ஆறு கோடியில படம் எடுத்துட முடியும்.
ம்.
ஓகே, அவங்க ரொம்ப சிம்பிளா எடுத்துருவாங்க.
ஓகே, ஓகே.
இப்ப கூட சமீபத்துல ஊர்வசி அவர்கள் நடிச்சு அ உள்ளொழுக்குன்னு ஒரு படம் வந்தது. ம். மிக பிரமாதமான படம்.
ம், ம்.
ரெண்டும் ஒரு ம- மருமகளும் மாமியாரும் மட்டுமே வீட்டுக்குள்ள அ பேசிக்கிற மாரி ஒரு கத அது.
ஓகே.
ஒரு பாடி அந்த அந்த பையன் இறந்துருவான். அந்த பையனோட மனைவி மருமகள், அந்த பையனோட அம்மா ஊர்வசி அவங்க ரெண்டு பேரும் பாடி இருக்கும்போதே பிரச்சனை வரும். ஆ பாடி அடக்கம் பண்றதுக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகள், அ என்ன அப்படின்றதெல்லாம் பத்தி ஒரு படம் எடுத்தாங்க.
ம்.
பிரமாதமான படம். ஊர்வசி அவ்ளோ நல்லா நடிச்சிருந்தாங்க. ஸ்டேட் அவார்ட்லாம் அவங்களுக்கு குடுத்தாங்க. இப்போ நம்ம ஊர்ல கூட வந்து இப்ப நீங்க பார்த்தீங்கன்னாக்க, அ சி- ஓரளவுக்கு சின்ன படங்கள் என்று சொல்லக்கூடிய ஆ லப்பர் பந்து.
ஓகே.
லப்பர் பந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி ரூபா தான் அஞ்சு, அஞ்சரை கோடி தான் அந்த படத்தோட பட்ஜெட் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த படம், அதுக்கப்புறம் வந்து அ குடும்பஸ்தன், அ அதுக்கப்புறம் லவ் டுடே, இந்த மாரி படங்கள்லாம் கொஞ்சம் சின்ன பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படங்கள் தான் எல்லாம் பெரிய பெரிய வெற்றி அடைஞ்சது.
ஓகே.
ஓகே இங்கேயும் இருக்கு, இல்லன்னு சொல்ல முடியாது. ஆனா, அங்க வந்து அ அந்த ஊருக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, மலையாளத்தை இயல்பாவே சின்ன படங்கள பொதுவா ரசிப்பாங்க. இங்க வந்து என்னன்னா, சின்ன படங்களுக்கு தியேட்டரே கிடைக்காது.
ஓகே.
நீங்க சொன்ன மாரி பிரச்சனை வந்து என்னன்னாக்க, அவங்க தியேட்டர் கிடைச்சாலும் வந்து ஒரு ஒரு அ ஒரு மூணாவது நாள் அவங்க பிக்கப் ஆறாங்க அப்படின்னா, ஒரு வாரத்துக்குள்ள எடுத்துருவாங்க அத. ம்.
ஓகே.
அவங்க எப்படி அந்த காலத்துல வந்து அன்னக்கிளி, முள்ளும் மலரும் இந்த படங்கள்லாம் வந்தபோது நீங்க பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரம் அன்னக்கிளி ஓடவே இல்ல.
ம்.
அ என்ன இது தியேட்டர்ல தூக்கிடலாம் அப்படின்ற மாரி பார்க்குறாங்க.
ம்.
பதினஞ்சாவது நாளு மூணாவது வெள்ளிக்கிழமை அ தூக்கலான்னு பார்க்கும்போது அன்னைக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சது. தாய்மார்கள் கூட்டம் வர ஆரம்பிச்சது.
கூட்டம்.
கொஞ்சம் கொஞ்சமா இன்கிரீஸ் ஆயி, அ மூணாவது வாரம், நாலாவது வாரம் பெரிய கூட்டமா போய் து- கூட்டம் ரொம்ப வழிஞ்ச வெள்ளி விழா படமாச்சு.
ம்.
அதே மாரி தான் முள்ளும் மலருமும். அ நெறைய படம் உதிரி பூக்கள், முள்ளும் மலரும் இந்த மாரி படங்கள்லாம் நெறைய படங்கள் வந்து ஸ்டார்ட்டிங்ல ஸ்லோ.
ம்.
ஆனா அப்பல்லாம் வந்து மொத்தமே நாப்பது தியேட்டர் தான். படத்த கொஞ்ச நாள் ஓட்டுவாங்க. ஒரு மாசம் இருபது நாள் ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவாங்க. இங்க அப்படி கிடையாது. இங்க முதல் நாள் ஓடல அப்படின்னோனே, அடுத்த நாள் வந்து விமர்சனம் நல்லா வந்தா கூட, அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் பார்க்க மாட்டேன்றாங்க. அ அதுக்கப்புறம் மண்டே அன்னைக்கே கொஞ்சம் தியேட்டர்ஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சுடுறாங்க.
ஓ.
அ சின்ன படங்களுக்கு தியேட்டர்ஸ் கொஞ்சம் நெறைய ஒதுக்கணும்.
ம்.
அவங்களுக்கு தியேட்டர்ஸ் நெறையா இல்ல. இப்ப தியேட்டர்ஸ் இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு உதாரணம் சொன்னீங்க. அடுத்த பொங்கலுக்கு விஜய் நடிச்ச ஜனநாயகன் படமும், சிவகார்த்திகேயன் நடிச்ச பராசக்தியும் வருதுன்றீங்க.
பராச- ம்.
இவங்க ரெண்டு பேருக்கே தியேட்டர் பத்தாது.
ஓகே.
இப்போ ஆயிரத்தி நூறு தியேட்டர் ஆயிரத்தி நூறு தியேட்டர் இருக்குன்னா, அவங்களுக்குள்ளேயே பத்தாது இது.
ஓகே.
அப்படின்றபோது வேற எங்க சின்ன படங்கள் வர முடியும்? இப்போ பண்டிகைக்கு பண்டிகை வந்து ஒரு ஆறு நாள், ஒரு வாரம் ஓடும் அப்படின்னா, அந்த ஒரு வாரம் ஒரு படத்த நீங்க விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வசூல் வரும்.
கண்டிப்-
ஏன்னா எல்லாருமே பண்டிகை சமயத்துல படங்கள் போய் பார்ப்பாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து பண்டிகை அன்னைக்கு ரிலீஸே பண்ண முடியாத நிலை ஏற்பட்டதுன்னா, அவங்க எப்படி அவங்க அவங்களால பணம் பார்க்க முடியும்?
ம்.
அவங்களுக்கு வந்து நீங்க அ மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதி அவங்களுக்கு எல்லாருக்கும் எக்ஸாமினேஷன் யாரும் பசங்க படத்துக்கு போமாட்டாங்க.
ம். எக்ஸாம்.
ம்.
ம், ம்.
எக்ஸாமினேஷன் டைம். அந்த டேட்டை நீங்க அவங்க கொடுத்தீங்கன்னா அவங்க எங்க இருந்து ரிலீஸ் அவங்க போய் பணம் பார்க்க முடியும்? ஸோ அவங்களுக்கு நீங்க நல்ல டேட்டு நல்ல தேதிகள் கொடுத்தா தானே அவங்க பண்ண முடியும்.
கண்டிப்பா.
பண்டிகை நாட்கள் அவங்களுக்கும் கிடைக்கணும் இல்லையா? அஹ் பண்டிகை நாட்கள், முக்கியமான விடுமுறை நாட்கள், அஹ் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸு, இந்த மாதிரி ரம்ஜான் ஹாலிடேஸு, தீபாவளி, பொங்கல், விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, அஹ் தமிழ் புத்தாண்டு, கோடை விடுமுறை, இந்த மாதிரி நம்மளுக்கு மொத்தமே இருக்கிறது ஒரு ஏழு எட்டு அக்கேஷன் தான். இந்த ஏழு எட்டு அக்கேஷனும் நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா எல்லா பெரிய ஹீரோவும் தங்க படங்களை ரிசர்வ் பண்ணி வச்சிடுறாங்க.
ஆமா. ஓகே.
எப்படி வந்து சின்ன படங்களுக்கு வந்து எப்படி நீங்க இது பண்ண முடியும்? சின்ன படங்கள் எடுக்கிறாங்க, தமிழ்லயும் எடுக்கிறாங்க. இன்னும் எடுக்கிறதுக்கான உத்வேகம் அவங்களுக்கு எப்ப வரும்னா இந்த மாதிரி ஆதரவு இருந்ததுன்னா தான் வரும். அது அதை செய்யணும்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். அது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க வந்து பேன் இண்டியா கம்பேர் பண்ணீங்க, அவங்களுக்கு தெலுங்குல ஓடுது இங்க ஓடலன்னு. அஹ் தெலுங்குல ஓடுதுன்னா நீங்க சொல்றது ஓடுனதுலாம் யார் படம்? முக்கியமா பாத்தீங்கன்னா பாகுபலி ஒன்னு, two, R R R, Pushpa one and two. Okay, ஒரு அஞ்சு படம் தான் என்னால சொல்ல முடியும். ஓகே, முதல் படமும் ராஜமௌலி.
ஓகே, ஓகே.
ராஜமௌலி ஒரு படத்துக்காக அஞ்சு வருஷம் ஒர்க் பண்றாரு.
ஓகே.
ஒரு படத்துக்காக அவர் அஞ்சு வருஷம் ஒர்க் பண்றாரு அவரு. ஓகே, அவர் ஷூட்டிங் ஆரம்பிச்சு ஷூட்டிங்கே ரெண்டு வருஷம் போறாங்க.
ம்.
ஆஹ் அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் அவ்வளோ டைம் எடுக்கிறாங்க அவங்க.
ஓகே.
அதனால அந்த படத்தோட வெற்றிக்கு ஒரு லூப் ஹோல் கூட விடாம அவர் ஒர்க் பண்றாரு, அதனாலதான் வெற்றி அடையுது. அந்த மாதிரி இங்க யார் ஒர்க் பண்ணாங்க நீங்க சொல்லுங்க ஒரு உதாரணம்.
ஓ
ம். இவ்வளவு நாள் ஒர்க் பண்ணி இவ்வளோ ப- ப- இவ்வளவு சிந்திச்சு இவ்வளோ ஆலோசிச்சு இவ்வளோ பண்ணிலாம் யாரும் ஒர்க் பண்றது இல்ல. ஓகே, அந்த மாதிரி யாரும் ப- அது நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வரும்.
ஓகே.
அதுக்கு பேன் இண்டியாவுக்கு வந்து இப்போ இப்போ கூட நேற்று வந்து சிக்கந்தர் படம் சுமார் தான் அப்படின்ற மாதிரி ரிசல்ட் வந்தாச்சு. இவ்வளவு நாளா எடுக்கப்பட்டு வந்த எம்புரானும் ஒன்றும் பெருசா இல்ல, அதுவும் வந்து பெரிய அளவுல பேசப்படல, அதுவும் வரல.
ம். இல்ல.
ஏன்னா இதெல்லாம் வந்து காரணம் என்ன அப்படின்னா அஹ் பெரிய ஒரு தீவிர ஆராய்ச்சியோட ஒரு பெரிய டீம் உட்காந்து திரைக்கதைக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து வேலை பண்ண மாதிரி தெரியல இதெல்லாம் எதுவுமே. ஓகே, இதெல்லாம் பார்த்தாலே தெரியுது, படம் பார்த்தாலே ஒன்றும் வேலை செய்யல அவங்க, திரைக்கதையில ஒண்ணுமே பண்ணல, அவ்வளவு ஓட்டைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தெரியுது.
ம்.
அதெல்லாம் திரைக்கதையில வந்து நீங்க நீங்க வந்து லாஜிக் இல்லைன்னா கூட சுவாரஸ்யம் இருக்கணும். இப்போ பாகுபலியோ ஆர் ஆர் ஆரோ புஷ்பாவோ பாத்தீங்கன்னா அதெல்லாம் லாஜிக்குக்காக போற படம் இல்ல. அந்த படம் வந்து உங்களை இழுத்து உட்கார வைக்கணும்.
ஓகே. உட்கார வைக்கிது. ம்.
இந்த படம் வந்து இப்படி உட்கார்ந்தோடனே அடுத்த சீன் என்ன வருது, அடுத்தது என்ன பண்றாங்க அப்படின்னு ஜூனியர் என்டிஆர், ராம் சரண் ரெண்டு ஹீரோ போட்டாரு. உம் அவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஹீரோஸ். அவங்க அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றாங்கன்னு உடனே ஒரு எல்லாருக்குமே ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு ஆன்சைட்டி இருக்கும், இது எப்படி இருக்கும் அந்த படம் அப்படின்னு. அதை சரியா பயன்படுத்தி அவர் அழகா எடுத்து அந்த படத்தை பெரிய ஹிட் பண்ணாரு. பாகுபலியை பொறுத்த வரைக்கும் அது வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் ரசிச்ச படம் பாகுபலி.
கண்டிப்பா சார்.
பிரபாஸ ரசிக்காதவங்க யாருமே இல்லை. பிரபாஸ், அனுஷ்கா, ரம்யா கிருஷ்ணன், நாசர் சாரு, ரோஹிணி அவர்கள் நடிச்சிருக்காங்க, சத்யராஜ் சாரு, எல்லாருமே அவங்க எல்லாருக்கும் கரெக்டான கேரக்டர்ஸ், கரெக்டான ஒரு இது அந்த மாதிரி பண்ணாங்க.
யாருமே இல்ல. ம். சத்யராஜ். ம்.
ஆனா அதே தெலுங்குல இப்ப கோர்ட்டுன்னு ஒரு படம் வந்திருக்கு.
ஆ.
கோர்ட் அப்படின்னு ஒரு படம்.
ஓகே. ஆ.
எக்ஸ்ட்ராடினரி மூவி, எக்ஸ்ட்ராடினரினா எக்ஸ்ட்ராடினரி, அவ்வளோ நல்லா இருக்கு.
ஓ.
வெறும் நாலஞ்சு கோடியில தான் அந்த படம் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா அந்த படம் அறுபது கோடியை தாண்டிடுச்சு இப்போ பதினஞ்சு நாள்ல. ஆனா அந்த படத்தோட கண்டென்ட் வந்து அந்த டைரக்டரை போய் கையில புடிச்சு வணங்கணும்னு தோணுது.
ஓகே.
இவ்வளவு நல்ல கண்டென்ட் இப்படி எடுத்து வந்திருக்கீங்களே அப்படின்னு அவ்வளவு நல்லா எடுத்திருக்காரு. நானே இதை பத்தி எழுதினேன் சோசியல் மீடியால, எல்லா டைரக்டர்ஸ்க்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன்.
ஓ.
நிறைய டைரக்டர்ஸ்க்கு பர்சனலா ஃபோன் பண்ணி சொல்லி ஒரு இருபத்தஞ்சு டைரக்டர் கிட்ட நான் இதை பத்தி பேசினேன்.
ம்.
நீங்க எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணும், இந்த மாதிரி படங்கள் தமிழ்ல வரணும்.
ஓகே.
தமிழ்ல வர முடியும், ஈஸியா பண்ணலாம். தமிழ்ல எழுத்தாளர்கள் இருக்காங்க, சிந்தனையாளர்கள் இருக்காங்க, ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
பண்
இங்கே இல்லாத திறமையே இல்லை. ஏன்னா சென்னை தான் வந்து முந்தி மெட்ராஸ், இப்ப சென்னை, முந்தி மெட்ராஸ். மெட்ராஸ் தான் வந்து capital of cinema, South Indian சினிமான்னு இருந்ததுங்க.
ம்.
அப்போ Vahini studio, A V M studio, Prasad studio, Sathya studio, Golden studio, Prakash studio, Saradha studio, இன்னும் ஏராளமான ஸ்டுடியோக்கள் எல்லாம் இருந்த இடம் மெட்ராஸ் தானே. என் டி ராமராவ் இங்கதான் குடியிருந்தாரு, நாகேஸ்வர அவர்கள் இங்கதான் குடியிருந்தாரு, எம்ஜிஆர் சிவாஜி இவங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருந்தாங்க, பானுமதி பத்மினி சாவித்ரி இங்கதான் இருந்தாங்க, ராஜ்குமார் அவர்கள் மெட்ராஸ்ல தான், ட்ரஸ்ட்புரம்ல தான் அவருக்கு வீடு அவருக்கு.
ஆமா.
பிரேம் நசீர் சத்யன் போனவங்க மலையாள படங்களும் இங்கதான் எடுக்கப்பட்டு வந்தோன்னு இங்கதான் இருந்தாங்க எல்லாருமே.
ம்.
இப்ப இவங்க எல்லாரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிட் எயிட்டிஸ் வரைக்கும் சென்னை தான் வந்து சினிமாக்கே கேபிட்டலா இருந்தது.
ம்.
ஏன் ஹிந்தி படங்கள்லாம் வந்து இங்க வந்து எடுத்தாங்க.
ஓகே, ஓகே.
ராஜ் கபூர்லாம் வந்து நடிச்சிருக்காரு, ராஜேஷ் கண்ணா, அமிதாப் பச்சன்லாம் வந்து நடிச்சிருக்காங்க.
ம்.
வாகினியில நடிக்காத நடிகர்களே கிடையாது, அவங்க எல்லாம் நடிச்சாங்க. இப்ப அந்த ஸ்டுடியோஸ் எதுவுமே இல்லை. ஒரு நாம எல்லா ஸ்டுடியோவையும் அழிச்சிட்டு இப்ப என்ன சொல்றோம், ஸ்டுடியோக்களே இல்லைன்னு சொல்றோம்.
இல்ல.
ஸ்டுடியோக்கள் இருந்த போது அவங்களுக்கு சரியா வேலை கொடுக்கல, அப்ப வெளியே போய் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப ஸ்டுடியோக்கள் வந்து இப்ப ஸ்டுடியோ கட்டணும், நல்ல ஸ்டுடியோ மெட்ராஸ்ல இல்ல, மெட்ராஸை சுத்தி இல்லைன்னு சொல்லி இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறோம் நம்ம.
ம்.
அந்த மாதிரிதான் நம்மளோட நிலைமை. ஸ்டுடியோஸ் வேணும்.
கரெக்ட்.
இப்ப அவங்க பாருங்க, ஸ்டுடியோஸ் வந்து இங்கேருந்து போயிட்டு அன்னபூர்ணா ஸ்டுடியோஸ் பண்ணாங்க, N T Ramarao studios, Ramanaidu studios, Krishna அவர்களுடைய பத்மாலயா ஸ்டுடியோஸ், இந்த மாதிரி நிறைய ஸ்டுடியோஸ் ஆந்திரால. இதை தாண்டி ராமோஜிராவ் பிலிம் சிட்டின்றது பிரம்மாண்டமா ஏற்படுத்தினாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா படம் ஹைதராபாத்ல ஒரு படத்துல நாலு சீனாவது எடுப்பாங்கன்ற நிலைமை தான் இன்னைக்கு. எந்த படம் எடுத்தாலும் சரி, ஹிந்தி படமா இருந்தாலும் தமிழ் படமா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அங்க போய் ஷூட்டிங் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் இருக்கு.
ஓ.
அந்த மாதிரி இங்கேயும் வந்து ராமோஜிராவ் பிலிம் சிட்டி மாதிரி இங்கேயும் ஒரு பிரம்மாண்டமா ஒண்ணு வரணும்.
ஒரு இடத்துல இல்ல, சென்னைக்கு அவுட்டர்ல இப்ப பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னாங்க. இப்போ கவர்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க ஒரு ஐநூறு ஏக்கர்ல பூந்தமல்லி கிட்ட பண்ணலான்னு ஒரு ப்ரப்போசல் போன பட்ஜெட்ல சொன்னாங்க. அது ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு கோயம்புத்தூர் மாதிரி ஒரு இடம். இப்போ கோயம்புத்தூர்னா நீங்க பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் நல்ல சீதோஷ்ண நிலை உள்ள ஒரு ஊரு. அதை தாண்டி ஒரு பக்கம் கேரளா, இன்னொரு பக்கம் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, மூணாறு, அந்த மாதிரி, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சத்தியமங்கலம், அந்த மாதிரி எல்லாமே சுத்தி கிரீனரி, கேரளா அது எல்லாம்.
ஆமா.
ஸோ அங்க வந்து ஒரு ஐநூறு ஏக்கர்ல ஒரு ஸ்டுடியோ பண்ணானாக்க மறுபடியும் கோயம்புத்தூர் பெரிய அளவுல வளரும். ஏன்னா அங்க ஏற்கனவே கோயம்புத்தூர்ல இருந்து தான் நம்ம சென்னைக்கே வந்தோம். ஸ்டுடியோஸ் பாத்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்டுடியோ கோயம்புத்தூர்ல தான் இருந்தது. ஜூபிட்டர் பிக்சர்ஸ் அவங்க தான் நடத்தினாங்க.
ம்.
அங்கேருந்து வந்தவங்க தான் எல்லாருமே. நம்ம MGR அவர்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி, தேவர் பிலிம்ஸ், இவங்க எல்லாருமே அங்க சென்ட்ரல் ஸ்டூடியோ அங்க ஒர்க் பண்ணிட்டு தான் வந்தாங்க.
Okay sir.
அப்புறம் மாடர்ன் தியேட்டர்ஸ்ன்னு சேலம்ல இருந்தது, அங்கேருந்து தான் வந்தாங்க. இப்ப எல்லாமே போச்சு, ஒரு இடத்துல கூட ஒண்ணுமே இல்லை. அதனால எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு இடம் வைக்கலாம்.
ஓ.
ஒண்ணு மெட்ராஸ்ல ஒரு ஐநூறு ஆயிரம் ஏக்கர்ல ஒரு பெரிய பரப்பளவுல ஒரு பிரமாதமான ஸ்டுடியோ. அப்புறம் இதுல கோயம்புத்தூர் மாதிரி ஒரு இடத்துல தேர்ந்தெடுத்து பண்ணானாக்க சினிமா மீண்டும் இது வரும். சினிமாவுக்கு வந்து சின்ன படங்களுக்கான ஸ்பேஸை கொடுக்கணும். இவங்களுக்கு எல்லாம் கொடுத்தானாக்க மறுபடியும் சின்ன படங்களும் வரும். பேன் இண்டியாவுக்கு நல்ல ஆலோசனை. நீங்க ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு படத்துலையும் பாருங்க, ஒரு படத்துல வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டர் போடுறீங்க, ஒரு ஃபைட் மாஸ்டர் போ போடுறீங்க, ஸ்டண்ட் மாஸ்டர் போடுறீங்க, அப்புறம் வந்து மியூசிக் டைரக்டர் போடுறீங்க, எல்லாரும் போடுறீங்க.
ம். ம்.
நீங்க ஏன் ஆலோசகர்களை நியமிக்க மாட்டேன்றீங்க? ஒரு படத்துக்கு ஆலோசகர் அப்படின்னு திரைக்கதை ஆலோசனை முந்திலாம் வந்து ஜெமினி கதை இலாகா அப்படின்னு இருக்கும்.
ஓகே. ஆ.
ஓகே, ஜெமினி ஸ்டுடியோஸ் கதை இலாகா, ஏவிஎம் கதை இலாகா, சத்யா மூவிஸ் கதை இலாகா, எம்ஜிஆர் பிக்சர்ஸ் கதை இலாகா, சிவாஜி பிக்சர்ஸ் கதை, கதை இலாகான்னு இருந்தது.
ஓ.
அவங்களாம் கதை இலாகா டிராமாஸ் அதெல்லாம்.
ஓ.
இப்போ இந்த கதை இலாகான்றதே இல்லையே. உட்காந்து ஒரு பத்து பேர் டிஸ்கஸ் பண்ணி அவங்கள கேட்டு அவங்கள நீங்க உள்வாங்கி அந்த விஷயம் எல்லாம் எடுத்து பண்ணணும், அதுக்கு செலவழிக்கணும்னு. ஹீரோக்கு இருநூறு கோடி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கீங்க, ஒரு கதை ஆலோசனைக்காக ரெண்டு கோடி செலவழிக்க மாட்டீங்களா நீங்க?
ம்.
அப்புறம் நீங்க பேன் இண்டியால வெற்றி பெற முடியும் சொல்லுங்க?
புரியுது. கண்டிப்பா.
அதுதான் விஷயம். அதெல்லாம் தான்.
இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை ஆஹ் Idam Valam நேயர்களுக்கு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார். ரொம்ப விஷயங்கள் ஆஹ் என்ன புதுசு புதுசான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நிறைய சொல்லியிருக்கீங்க. ஆஹ் இது போல வந்துட்டு நிறைய விஷயங்கள் எங்களுக்கும் கேட்கணும்னு ஆவலா தான் இருக்கு. அடுத்த இன்டர்வியூல சந்திப்போம் சார்.
Idam Valam நேயர்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. அதன் மூலமாக பல விஷயங்களை, இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற விஷயங்களை சொல்ல முடிஞ்சது.
இதுல யார் மனசையும் நான் புண்படுத்தியிருக்க மாட்டேன்னு நம்புறேன் கண்டிப்பா. ஏன்னா அது என்னுடைய நோக்கமும் இல்லை, உங்க நோக்கமும் இல்லை. நம்ம வந்து பொதுவாக விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம்.
கண்டிப்பா.
நம்ம எல்லாருமே வந்து அவங்க அவங்க யாரையுமே புண்படுத்தாம, ஒரு இறந்தவர்கள் வீடாக இருக்கட்டும், இல்ல ஒரு புது படமும் எடுக்கிறது ரிலீஸ் பண்றதா இருக்கட்டும், யார் மனசுமே புண்படக்கூடாது, எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி சார்.